தேனி பெரியகுளம் சாலை தெய்வா ஹோட்டல் கூட்டரங்கில் தமிழ்நாடு டாஸ்மாக் பணியாளர்கள் சங்கம் சார்பில் மாவட்ட பேரவைக் கூட்டம் நடைபெற்றது. தேனி பெரியகுளம் சாலையில் உள்ள தெய்வா ஹோட்டல் கூட்டரங்கில் தமிழ்நாடு டாஸ்மாக் பணியாளர் சங்கம் சார்பில் தேனி மாவட்டம் பேரவைக் கூட்டம் மற்றும் கோட்டையில் காத்திருப்பு போராட்டத்திற்கான ஹாய் ஆயத்தை மாநாட்டுக் கூட்டம் மாவட்ட தலைவர் மாரிமுத்து, செயலாளர் கோபாலகிருஷ்ணன் தலைமையில் நடைபெற்றது. கூட்டத்தில் மாநில பொருளாளர் கோவிந்தராஜ் தலைமையில் நடந்தது. கூட்ட கூட்டத்தில் சிபிஐ மாவட்ட செயலாளர் பெருமாள் வரவேற்புரையாற்ற ஏஐடியூசி மாவட்ட பொதுச் செயலாளர் ராஜ்குமார் முன்னுரை வழங்க மாநில துணைத் தலைவர் பாலச்சந்தர் முன்னிலை வகித்தார். இந்த நிகழ்ச்சியில் மாநில தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான பெரியசாமி விளக்க உரை நிகழ்த்த மாநில பொதுச் செயலாளர் தனசேகரன் சிறப்புரையாற்றினார். கூட்டத்தில் டாஸ்மாக் பணியாளர்கள் பணி நிரந்தரம், ஊதிய உயர்வு, இஎஸ்ஐ திட்டம், அரசு பணியாளர்களுக்கு இணையான சம்பளம் மற்றும் எதிர்கொள்ள வேண்டிய பிரச்சினைகள் குறித்தும் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டன. கூட்டத்தின் முடிவில் பொருளாளர் ஐயப்பன் நன்றி கூறினார். இந்த கூட்டத்தில் தேனி, போடி, தேவாரம், கம்பம், சின்னமனூர், கடமலை, ஆண்டிப்பட்டி, பெரியகுளம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த மாவட்ட நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
காலகட்டத்தில் இருபத்தி ரெண்டு முடிஞ்சு இருபத்தி மூணாவது வருஷத்துக்கு வர இப்போ நாம் அனைவரும் இப்பணிக்கு வந்து இருபத்தி மூணாவது ஆண்டுக்கு நாம் வந்துவிட்டோம். அதை முன் வச்சு ரிலீவிங் ஆர்டரை கேன்சல் பண்ணுறதுக்கும் எம்ஆர்பியை விற்கிறவங்களை காப்பாற்றிக்கிறதுக்கும் சங்கத்தை வச்சுன்னு இருக்கிற முறையில் தான் சங்கம் போயிட்டு இருக்கு. பல போராட்டங்களை நம்ம டாஸ்மாக் பணியாளர் சங்கத்துக்காக நாம் பல வகையான போராட்டங்களை நடத்தி முடிச்சிட்டோம். ஆனால் முடிவு டாக்டர் என்ன ஆப்ரேஷன் சக்ஸஸாக பண்ணிடுறாரு, பேஷண்ட்டு செத்து போயிடுறாரு. அந்த நிலைமையில் தான் நம்ம இது வரையும் வேலை பார்த்துன்னு இருக்கிறோம். போது எனக்கு மாற்றுப் பணி வழங்குன்னு முத முதல்ல உண்ணாவிரதம் நமக்கு அவ்வளவும் வரவேற்பும் பாராட்டும் கிடைச்சிது. அதுக்கப்புறம் நம்மளை வந்து கேலி கிண்டலும் பண்ணி மற்ற சங்கத்துக்காரர் என்ன அந்த கடையில் வேலை பார்க்குறான், இவனே கடை.